தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்க ஆசைப்படுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்முடைய வல்ல செயல்களுக்கு நன்றி கூறுகிறோம். எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறீர், பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீரே, நன்றியப்பா. புதிய நாளை தந்து புதிய உற்சாகத்தால் நிரப்புகிறீரே, நன்றி. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு அப்பா உம்முடைய அன்பும் இரக்கமும் வெளிப்பட அன்னையின் துயரங்களை, அன்னையின் பாடுகளை, அன்னையின் வேதனைகளை நாங்கள் உள்வாங்க, அன்னையின் பரிந்துரையோடு நாங்கள் வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் நன்மைத்தனங்களால் நிரம்புவதாக, எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாய், திடமாய், பலமாய் உம்மோடு இணைந்திருக்கிறவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்புங்க. எல்லா நிலையிலும் உம்மோடு இணைந்திருக்கிறவர்களாக, உம் பெயரை உயர்த்துகிறவர்களாக, நீர் யார் என்று அறிக்கையிடுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் மாற்றுவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை வெளிப்படுத்துகிற பேதுருவாய் மாறுவோமாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்கள். உம்முடைய அன்பும் இரக்கமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடர்வதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.